அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. ரைஸ்க்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்குமே இந்த டிஷ் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது என்ன டிஷ்ஷுன்னு பார்க்குறீங்களா? இது muttonkaima. நல்ல டேஸ்டியாக ரொம்ப ரொம்ப சுலபமாக இந்த ரெசிபியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு முதல்ல குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், இல்லைனா நீங்கள் சாதாரண எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பட்டை ஒரு கிராம்பு மட்டும் சேர்த்தா போதும். இப்போது நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ண ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும் சீக்கிரமாக. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து வெங்காயம் முக்கால் பாகம் அளவு வெந்து வரணும். இப்போ நம்ம மட்டன் கொத்துக்கறி சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா இமீடியட்டாக வந்து நம்ம மற்ற மசாலா பொருட்கள் எதுவும் சேர்க்காம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு சிம்மில் வச்சு அந்த மட்டனில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகுற அளவுக்கு விட்டுடலாம். இது சிக்கனுக்கு மட்டனுக்கு ரெண்டுக்குமே இந்த ப்ரொசீஜர் அப்ளை ஆகும். நம்ம இமீடியட்டாக எல்லா மசாலா பொருட்களும் சேர்த்தோம்னா கண்டிப்பாக அந்த ரா ஸ்மெல் வரும். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ தண்ணி ரிலீஸ் ஆயிருக்குன்னு. நல்லா இப்போ ஹையில் வச்சு அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகுற அளவுக்கு அப்படியே வச்சுட்டோம்னா இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி இந்த மாதிரி கிடச்சிரும். அதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். நான் ரெண்டு தக்காளி நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணது சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு வெங்காயம் எடுத்ததுனால ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பட் வெங்காயம் நல்லா பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க, தக்காளி மீடியம் சைஸ் போதும். இப்போ நல்லா பெரிய டீஸ்பூனில் மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். இது பெருசாக மசாலா பொருட்கள்னு ஒன்றும் இல்லை. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம சிம்மில் வச்சு அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். தண்ணின்னு அளவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ நல்லா கலந்துட்டு கூடவே குட்டி குட்டியாக சாப் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளும் தூவிட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும் கறி. இப்போ விசில் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா வெந்திருக்கு. இப்போ கிரேவி பதத்தில் தான் இருக்கும். அகெயின் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காகி வந்துடும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வேணும்னா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். பட் நான் ட்ரையாக பண்ண போகிறேன், அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட போகிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் செஞ்சுருக்கேன் இந்த டைமு குழந்தைங்களுக்காக. ஸோ இப்போ நல்லா கொதித்து அந்த அளவுக்கு வற்றி வந்ததுக்கப்புறமா இதில் முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஒரு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு நல்லா பைண்டிங்க்கு உதவும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பும் மிளகும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தேன் அந்த பவுடரும், ஒரு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ட்ரை ஆகட்டும். ஒரு ஒரு நிமிஷம் ட்ரை ஆனதுக்கப்புறமா குட்டி குட்டியாக சாப் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே அந்த மிளகு சோம்பு தூள் சொன்னாலே அது இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து ரைஸில் பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், ரசம் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.